வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை நட்சத்திரத்தின் சிறப்புகள். அதாவது பணத்திற்கு காரகனாகிய சுக்கிரனுடைய ராசியையும் ருணக்காரகன் அதாவது செவ்வாயின் ராசியையும் இணைக்கும் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணம் ஆகி பிரிந்து வாழும் தம்பதிகளை மீண்டும் சேர்த்து வைக்கும்.